நம்ம ஐபிஎஸ் அருண் சொன்னாரா, இது வந்து முதல் முதல் வாட்டி இது மாதிரி நான் பாக்குறேன். இங்க முதல் வாட்டி ஐம்பத்தி மூணு டாக்டர்ஸ் வந்து இறந்துருக்காங்க. யாருக்கிட்ட? சொந்தக்காரங்க கிட்ட. வேற எந்த நாடிலும் நடந்தது இல்லை. ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் இறந்து போயிருக்காங்க நோயாளிகளுடைய சொந்தக்காரர்களாக. இவங்க என்ன சொல்றாங்க, குற்றச்சாட்டு எதனால அவங்க மகன் போய் குத்துனான்னா, அந்த எக்ஸ்ரே அந்த சிடி ஸ்கேன் இவர் எடுத்து போய் பார்க்கல, நாங்க காசு கொடுத்து பண்ணோம், அவங்க பார்க்கல, அந்த கிளியரா ரிப்போர்ட் போட்டிருக்கு, இவ்வளவு பெரிய கேன்சர், அது கீமோதெரபி தான் கொடுக்க முடியும். அது மருத்துவருடைய முடிவு.
ம்.
நான் ரொம்ப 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 வன்மையா கண்டிக்கிறது யாருன்னா, இப்ப வாட்ஸ்அப் வலைதளங்கள்ல பலர் எழுதுறாங்களாம், இந்த அம்மா வந்து மூச்சு விட்டுட்டு அந்த பதிவு பதிவு நான் பார்த்தேன், இவன் அப்படி பண்ணிட்டான், முடிஞ்சா இப்ப கூட அந்த டாக்டரை பார்த்தா நான் செருப்பு கட்டி அடிப்பேன். ஏன்
இல்ல சார். அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மருத்துவர் வந்து என்ன வந்து அசிங்க அசிங்கமா திட்டினாரு.
ஆஹ் அப்படி சொல்ல சொல்லு.
ஆங்கிலத்தில திட்டினாரு. என்ன வந்து மதிக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க சார்.
சரி, அவர் வந்து பிளடி ஃபூல் you வெயிட்னு சொல்லிருக்கலாமே. பிளடி ஃபூல்னு சொன்னதுக்கு கத்தி வச்சு கழுத்துல குத்தி அஞ்சாறு ஏழு எட்டு இடங்கள்ல குத்தி இது மாதிரி அஞ்சாறு பாட்டில் பிளட் போற அளவுக்கு சாகுற அளவுக்கு பண்றது ஓகேயா? கேட்டீங்கன்னா யாருமே டாக்டர் வந்து சரியா டெஸ்ட் பண்ணாருன்னு சொல்ல மாட்டாங்க. டெஸ்ட் இன்னும் பண்ணியிருந்தா எங்க அப்பாவுக்கு கேன்சர் கண்டுபிடிச்சிருப்பாங்க இவங்க சொல்றாங்களே, சரியா டெஸ்ட் பண்ணிருக்கலாம். அல்லது என்ன சொல்லுவாங்க, சும்மா தேவையில்லாம அலக்கடிச்சு டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. நாலு வடக்கனுங்க பண்ணுது. சோ வட மாநிலம்னு சொல்லி வட மாநிலத்துக்கும் தென் மாநிலத்துக்கும் தேவையில்லாம ஒரு பிரிவினை உண்டாக்கி ஒரு திசை திருப்பி மாதிரி அது சொன்னது எனக்கு சரியா படல. ஹாஸ்பிட்டல் இதுக்கு முன்னால ஒரு ஊழியரா இருந்திருக்காங்க இந்த விக்னேஷ். ஏதோ கொஞ்சம் இந்த ட்ரக்ஸ் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவன் அவனை வெளியே அனுப்பிச்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸின் சேர்மன் திரு ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜன். வணக்கம் Pesu Tamizha Pesu நேயர்கள் அத்தனை பேருக்கும்.
சார், இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, அதாவது கிண்டியில் அமைஞ்சிருக்கு. அங்க வந்து ஒரு மருத்துவருக்கு பாத்தீங்க அப்படின்னா, பொதுமக்களை சார்ந்த ஒருத்தர் வந்து அவரை வந்து கத்தியால தாக்கியிருக்காரு. ஏழு இடங்கள்ல சரமாரியா தாக்கிட்டு அஹ், மருத்துவமனையில வச்சு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய செய்தியா பார்க்கப்படுது. ஒரு மருத்துவரா இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு மருத்துவரா வயிறு எரியுது. அதாவது சமீபத்துல தான் நம்ம பேசணும், ஆர்ஜி கார்ல வந்து ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அசம்பவிதம். பகல்ல விடிகால வந்து ஒருத்தன் வந்து அப்படி ரேப் பண்ணிட்டு கொண்டுட்டு போறான். அது வந்து ஒரு அங்கேயே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது அங்கேயே. இது மாதிரி மருத்துவர்களுக்கு வந்து நாம வந்து மேக்சிமலா ஆதரவு அளிக்கணும்னு சொல்லி எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் உடனே அறிவிப்பு விடுறாங்க. இங்க வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பல மருத்துவ கல்லூரிகள்ல எல்லா மருத்துவ கல்லூரிகள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளார இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். இது வந்து வந்து ஒரு பனிக்கட்டியுடைய ஒரு நுனிதான்.
ம்.
கீழே இருக்கிறது வந்து அவ்வளவு ஒரு கோபம், அவ்வளவு ஒரு தேவையில்லாத மன வன்மம் மருத்துவர்களும் மருத்துவமனைகளையும் பார்த்து என்னடா மரு மருத்துவர்கள் பண்றானுங்க, உயிரோட காப்பாத்துக்கணும்னு எவ்வளவு வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஒரு சராசரி மருத்துவனையும் ஒரு சராசரி ஒரு ஐடி ப்ரொஃபஷனலையும் ஒரு ஆண்டர்பிரனர் ஆர் இல்லை நம்ம பேரலா எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் சுத்தமா இல்லாதவங்க மருத்துவர்கள். இந்த இந்த மருத்துவர் எடுத்துக்கலாம், இந்த dr balaji எடுத்துக்கலாம். அவருக்கு என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப்? அவருக்கு சக்கரை வியாதி இருக்கு தெரியுமா, பிபி இருக்கு தெரியுமா, ஹார்ட்ல வியாதி இருந்துச்சு தெரியுமா, முடக்க வியாதி இருந்துச்சு தெரியுமா. அந்த முடக்க வியாதினால ஹார்ட்ல ஒரு வால்வு கெட்டு போயிடுச்சு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் ஆப்ரேஷன் பண்ணி ஹார்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணி பேஸ் மேக்கர் எல்லாம் வச்சு இப்ப அவர் ரத்தம் உறையாம இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட மனிதனை முப்பது நாற்பது பேஷண்ட்ஸ் அப்படியே வந்து வேலை செய்யறாரு. முப்பது நாற்பது பேஷண்ட்ஸை பார்க்க வேண்டிய ஒரு நேரத்துல நாற்பது பேஷண்ட்டுக்கு வந்தா எண்பது பேஷண்ட் பாருங்க. எந்த ஒரு வரையறையே இல்லை. லிஸ்ட் எவ்வளவு வேணா நீ பார்க்கலாம், வந்துட்டு பார்த்துட்டே இருக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட யூகே, யூஎஸ், யூரோப், பாகிஸ்தான் பாகிஸ்தான் முதற்கொண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் எல்லாம் போக முடியாது. இந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டுல யார் வேணா எப்ப வேணா போகலாம். அப்ப அந்த மூணு மணி நேரம் அந்த புற புறநோயாளிகள் டைம் இருக்கிறதுல ஐம்பது பேர் வந்தாலும் பார்க்கணும், நூத்தி ஐம்பது பேர் வந்தாலும் பார்க்கணும். யாரும் கேட்க மாட்டாங்க, ஏ டாக்டர் தானே பார்க்கட்டும். அதை முடிச்சுட்டு அவர் ஆபரேஷன் தியேட்டருக்கு லேட்டா போனா பத்தியா ஆபரேஷன் தியேட்டர் லேட்டா வந்தார் டாக்டர். டாக்டர் தான் இப்படிதான் ஒர்ஸ்ட் சார் உடனேடுவாங்க. அவர் என்ன அந்த டைம்ல போய் அவர் என்ன சீட்டாடி இருந்தார், நடுவுல தண்ணி அடிச்சிட்டு இருந்தாரு. டாஸ்மாக் போறது மத்தவங்க இருக்காங்க. சோ ஒரு மாதிரி ஒரு வன்மத்துடன் மருத்துவர்களை வந்து கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்காங்க. எங்களோட இளைஞர்களை பார்த்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பாவம், வருஷம் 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 படிச்சு நீட்டு பா எழுதி பாஸ் பண்றாங்க. இப்போ பத்தாம் கிளாஸ்ல ஆரம்பிச்சிடுறாங்க, பதினஞ்சு பதினாறு ஜாலியா பாடி பறக்க வேண்டிய டைம்ல. அப்புறம் ஃபுல்லா படிச்சு எம்பிபிஎஸ் முடிச்சு அதுக்கப்புறம் திருப்பி படிச்சு படிச்சு திருப்பி எக்ஸாம் எழுதி அவங்க ஒரு நான் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்க பேட்சஸ்ல தான் ரொம்ப சீக்கிரமா செட்டில் ஆன ஆளு. எல்லாம் காட் is kind, எல்லாமே நான் டக்கு டக்கு டக்குன்னு தாவி தாவி முடிச்சேன். அப்படி இருந்தும் நான் ஜாயின் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு ரொம்ப சீக்கிரமா ரொம்ப சீக்கிரமா நான் வந்து செட்டில் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. ஸோ அவ்வளவு சீக்கிரமா வந்துமே பதினஞ்சு வருஷம். சராசரி மருத்துவர்கள் பதினெட்டு பத்தொன்பது இருபது வருவாங்க. அந்த இருபது வருஷம் முடிச்சுட்டு வந்து என்ன உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு? இது மாதிரி ஒரு நோயாளியுடைய பையனுடைய கத்தி தான் உனக்காக காத்துட்டு இருக்குன்னு இளைஞர்கள்கிட்ட பார்த்து நான் சொல்ல விரும்புறேன். ரொம்ப ஒரு தப்பான வந்து ஒரு முன்வைப்பு இது. It's a very bad front example for people. அது மட்டும் இல்ல, நம்ம ஐபிஎஸ் அருண் சொன்னா இது வந்து முதல் முதல் வாட்டி இது மாதிரி நான் பாக்குறேன். எங்க எங்க முதல் வாட்டி ஐம்பத்தி மூணு டாக்டர்ஸ் வந்து இறந்துருக்காங்க. யாருக்கிட்ட? சொந்தக்காரங்க கிட்ட. வேற எந்த நாடிலும் நடந்தது இல்லை. சேனல் சேனலை நான் சொல்லி சொல்றேன், ஏன்னா அடி மேல அடி வச்சாதான் அந்த அம்மியை நகர்த்த முடியும். பிப்டி த்ரீ டாக்டர்ஸ் எந்த வேற எந்த நாடுலையும் சாகல.
ம்ஹும்.
ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் இறந்து போயிருக்காங்க நோயாளிகளுடைய சொந்தக்காரர்களாக. வேற எந்த நாடுலையும் இல்லாத மேபி அமெரிக்கா மட்டும்தான் ஈக்குவலண்ட் இன் தற்கொலைகள். ஏன்னா அங்க வந்து இந்த டென்ஷனால இன்ஜெக்ஷன் பண்ணி அப்படியே ட்ரக் அடிக்ஷன் ஆகி அப்படி படிப்பாங்க. இங்க வந்து ப்ரெஷர், அழுத்தத்தினால, மன அழுத்தத்தினால தற்கொலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மருத்துவர், அவர் இன்னொரு ஒரு கெட்ட மருத்துவரால இந்த நல்ல மருத்துவர் தற்கொலையிட்டார். அது கெட்ட மருத்துவர் பெரிய பெரிய டாக்டர், ஒரு ஸ்டாண்டில ஒரு ஸ்டாண்டில ஒரு பெரிய டாக்டர், அறுவை சிகிச்சையாளர்.
ம்.
அவர் வந்து இப்படி அப்படின்னு அவர் பற்றி எழுதி அந்த மன அழுத்தத்திலேயே அவர் வந்து அவர் ஒரு கேஸ் அவர் மேல போட வச்சு அந்த சம்பந்தப்பட்ட நோயாளியுடைய சொந்தக்காரங்களாம் இவர் திருத்தி திருத்தி மிரட்டி மிரட்டி கடைசியில அவர் தூக்க மாட்டி இறந்துட்டார். அந்த பாவம் அந்த எழுதின அந்த மருத்துவர் மேலதான் போகணும். என்னைக்கும் அவரை சுத்திட்டு இருக்கும், அவர் விடாது அந்த குடும்பத்தோட பாவம். இப்ப இதே மாதிரிதான் இந்த கேஸ்ல நடந்திருக்கு. அதனாலதான் நான் கொண்டு வரேன். அந்த அம்மாவோட பதிவு நான் கேட்டேன். நான் வந்து எஸ்ஆர்எம்ல இருந்தேன், இவ்வளவு ஆகும்னு சொல்லுவாங்க, மூணு லட்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்க அரசு மருத்துவமனை வந்து வந்திருக்காங்க. இங்க வந்து மூவாயிரம் தான் செலவழிச்சிருக்காங்க அந்த சிடி ஸ்கேனுக்கும் எக்ஸ்ரேக்கும். மற்ற எல்லாம் இலவசம் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அங்க இருந்து இருபது நாள் இன்னும் இருந்து அவரோட சந்தோஷம் இல்லாம வேற ரெண்டு மூணு நாங்க சிம்ஸுக்கு போனோம், சவிதாக்கு போனோம். அங்க இருக்கிற மருத்துவர்கள் இங்க அவ்வளவு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டாண்டிங் மருத்துவர் சொன்னேன்ல, இன்னொருத்தர் வந்து நோட்டம் பாக்குறது. இது மாதிரி மருத்துவர்கள் தான் ஒரு சில தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மருத்துவர்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் ஏனோ தெரியல இது மாதிரி மற்றவங்களை இழுத்து விடுறது. அது கூட ரொம்ப குறைவாயிடுச்சு. இப்ப என்ன ஆகுது, அவங்க சொன்னதுனால எங்க மனசுக்குள்ள என்னமோ இந்த மருத்துவர் என்னமோ தப்பு பண்ணிட்டாரு பாருங்க நடராஜ். ஆனா ஒருத்தரோட சிடி ஸ்கேன் பாக்குறோம், அவங்க கேன்சர் பரவி இருக்காரு. அந்த ரிப்போர்ட்ல சொல்லுது லிவர் பூரா பரவிடுச்சு. ஒருத்தருக்கு உடம்பு பூரா பரவிடுச்சுன்னா லிவர் பூரா பரவிடுச்சுன்னா இந்த சைடா அந்த சைடான்னு நான் எடுத்து பார்க்க தேவையில்லை. அந்த படத்தை நான் பார்க்க மாட்டேன், ஃபிலிம் பார்க்க மாட்டேன். ரிப்போர்ட்லயே கிளியரா போட்டிருக்கு. சில சமயம் ஒரு ஒரு பார்வை விடுவோம், சரி நத்திங் can be done நினைச்சிட்டு விட்டுருவோம். இவங்க என்ன சொல்றாங்க, குற்றச்சாட்டு எதனால அவங்க மகன் போய் குத்துனான்னா அந்த எக்ஸ்ரே அந்த சிடி ஸ்கேன் இவர் எடுத்து போய் பார்க்கல, நாங்க காசு கொடுத்து பண்ணோம், அவங்க பார்க்கல. அந்த கிளியரா ரிப்போர்ட் போட்டிருக்கு, இவ்வளவு பெரிய கேன்சர், அது கீமோதெரபி தான் கொடுக்க முடியும். அது மருத்துவருடைய முடிவு. நான் வந்து யாரை தெரியுமா கண்டிக்கிறேன் ரொம்ப, இந்த பையன் ஒரு ஆதங்கத்தை பண்ணியிருக்கான், என்ன பண்றது, அது அது சரியா வன்மையா நான் கண்டிக்கிறேன். ஆனா அவனோட ஏதோ ஒரு டாக்டர் ஒரு வேளை உசுப்பேத்தி விட்டுருந்தா இது தப்புன்னு அவங்கள நான் கண்டிக்கிறேன். நான் ரொம்ப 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 வன்மையா கண்டிக்கிறது யாருன்னா, இப்ப வாட்ஸ்அப் வலைதளங்கள்ல பலர் எழுதுறாங்களாம், இந்த அம்மா வந்து மூச்சு விட்டுட்டு அந்த பதிவு பதிவு நான் பார்த்தேன், இவன் அப்படி பண்ணிட்டான், முடிஞ்சா இப்ப கூட அந்த டாக்டரை பார்த்தா நான் செருப்பு கட்டி அடிப்பேன்.
ம்ஹ்ம்.
ஏன் நீதிபதி வந்து சரியா தீர்ப்பு கொடுக்கல, இந்த மாதிரி செருப்பு கட்டி அடிப்பேன்னு சொல்லுவாங்களா, இல்ல எம்எல்ஏ நான் செருப்பு கட்டி அடிப்பேன்னு சொல்லுவாங்களா? ஒரு பொது வெளியில மருத்துவர்னா மட்டும் உங்க உயிரை காப்பாத்துற ஆளா இருந்தா மட்டும் உங்களை எல்லாருக்கும் ஒரு கொச்சப்படுத்துறீங்க.
இல்ல சார். அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ அந்த மருத்துவர் வந்து என்ன வந்து அசிங்க அசிங்கமா திட்டினாரு.
ஆஹ் அப்படி சொல்ல சொல்ல
ஆங்கிலத்தில திட்டினாரு. என்ன வந்து மதிக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க சார்.
அப்படி திட்டிருந்தாரா அது தப்பு, நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் வந்து கொஞ்சம் தயவுதாட்சத்தோட நம்ம பேசணும், கம்பேஷனோட பேசணும். ஆனா சொன்னல அவருக்கு அவ்வளவு வியாதி இருக்கு, அவருக்கே அவரே மாத்திரை போட்டு பத்து மாத்திரை போட்டு இருக்கிறாள்.
ம்.
அவர் வந்து நீங்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த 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 பர்டிகுலர் இதுல முப்பது நாற்பது வேகன்சி இருக்குதான் அந்த கிங் இன்ஸ்டியூட், அந்த கலைஞர் நூற்றாண்டு இதுல.
ம்.
அந்த வேகன்சி எல்லாம் ஃபில் பண்ணா வர்ற வர்ற நோயாளிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த டாக்டர்களுக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியா தானே இருக்கும்.
ஓகே.
அவரை போட்டு போட்டு அவ்வளவு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நீங்க மருத்துவருக்கு அவர் என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் எரிஞ்சு விழுந்துருவாரு.
ம்.
அவர் அடிச்சாரா, இல்ல பலவந்தம் பண்ணாரா, புடவை பிடிச்சிருத்தாரா, கை பிடிச்சிருத்தாரா, என்ன பண்ணாரு அவரு? எல்லாம் வந்து இவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலம் கேவலம், you don't know what I'm talking அது மாதிரி சொல்லியிருப்பான். இது வந்து என்னமோ அவர் கேவலப்படுத்திட்டாரா, சரி அவர் வந்து பிளடி ஃபூல் you வெயிட்னு சொல்லியிருக்கலாமே. பிளடி ஃபூல்னு சொன்னதுக்கு கத்தி வச்சு கழுத்துல குத்தி அஞ்சாறு ஏழு எட்டு இடங்கள்ல குத்தி இது மாதிரி ஆஹ் ஏ அஞ்சாறு பாட்டில் பிளட்டு போற அளவுக்கு சாகுற அளவுக்கு பண்றது ஓகேயா? அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தரும் கார்ல ஓட்டிட்டு போகும்போது ஏ கஷ்டமாலாம் ஏ புறம்போக்குன்னு சொல்லிட்டு போறானே, அவனெல்லாம் போய் நம்ம குத்த முடியுமா? அது சரியாயிடுமா? வாய்தா வாய்தா வாய்தான்னு நீதிபதிகள்லாம் இது சொல்லி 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 ஒவ்வொருத்தரும் நம்ம இவ்வளவு கணவர்கள் மனைவிகளும் மனைவி கணவர்களும் பாக்குறாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இன்னும் கேஸ் வருமா, நம்ம நம்ம காணி நமக்கு வருமானு வெயிட் பண்ணி இறந்து போன கேஸ் எனக்கு நூறு நூத்தம்பதாவது எனக்கு பர்சனலா குறிப்பா எனக்கு தெரியும். அவங்க வந்து லா மட்டும் அவங்க கையில எடுத்துட்டு போய் சம்பந்தப்பட்ட நீதிபதிகளோ சம்பந்தப்பட்ட வக்கீல்களோ அவங்க போய் குத்த முடியுமா? ஒரு நீதிபதி மரண தண்டனை கொடுக்குறாரு அல்லது ஆயுள் தண்டனை கொடுக்குறாரு. அந்த ஆயுள் தண்டனை வந்து அடுத்த கோர்ட்டுக்கு போகும்போது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நிரபராதின்னு சொல்லி விடுறாங்க. அப்ப ஆயுள் தண்டனை கொடுத்த நீதிபதி அவங்க போய் கொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தரும் அது மாதிரி அந்நியன் மாதிரியும் இந்தியன் டூ மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டா சமுதாயம் எங்க போகுங்க? ஒரு கட்டமைப்புன்னு இருக்கு சமுதாயத்துக்கு. சரி, அப்போ இப்படி சொல்லியிருக்காங்களா, உடனே கம்ப்ளைண்ட் பண்ணு, பிரஸ் கூப்பிடு, பிரஸ் இருக்கீங்க, நீங்க ஊடகம் இருக்கீங்க. போலீஸ்காரனோட இன்னைக்கு நடராஜ் உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க. மருத்துவர்களும் சரி, போலீஸ்காரங்களும் சரி, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் சரி, கூப்பிட்டு இந்த மருத்துவர் இந்த இடத்துல இன்னைக்கு இப்படி பேசினாரு, ஆங்கிலத்தை பேசினாரு, நீங்க நட்ராஜ் பேசி தமிழை பேசி என்ன சார் இது மாதிரி பேசுறீங்கன்னு கேட்டா பயந்து அடிச்சிருவானுங்க. அப்ப உன் இந்த நான் இப்படிதான் சொன்னேன் அப்படி சொல்லல, இல்ல இல்ல அப்படி அப்படியே நினைச்சிருந்தா I'm sorry சொல்லி முடிஞ்சிருக்கும். கத்தி எடுத்துட்டு போய் குத்திட்டு அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண வராங்க பாத்தீங்களா, ஒத்துக்கவே முடியாதுங்க. அதுவும் இதுல அரசியலே இல்லாம நான் சொல்றேன், சமுதாயத்துல வந்து சில சீர்கேடுகள் வரும்போது சொல்ல வேண்டியது நமது பொறுப்பு. சமன் தூக்கி சீர் செய்யும் கோல் போல் ஒருவால் கோடாமை சான்றோர் கணின்னு சொல்லுவாங்க. நம்ம சமூக ஆர்வலர்கள் எது நல்லதோ சமுதாயத்துக்கு அது நாங்க சொல்லணும். யாருமே சினிமால தான் ஒருத்தர் எடுப்பான், ஒரு கன் அடிப்பான், நூத்தி ஐம்பது பேர் சுட்டு வந்துடும், எல்லாரும் கை தட்டுவோம். அப்ப இந்த இளைஞர்கள் இது மாதிரி போய் பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுக்குன்னு ஒரு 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 முறை இருக்கு, அதுக்குன்னு ஒரு செயல்முறை இருக்கு, எல்லாரும் அப்படிதான் பண்ணணும்னு சொல்றேன்.
Okay sir. இப்போ வந்து மருத்துவர்கள்லாம் போராட்டங்கள் அறிவிச்சிருந்தாங்க. மருத்துவர் சங்கங்கள். இப்போ ஈவினிங் ஆறு மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் அ அவசர சிகிச்சைய தவிர வேற எதுவுமே குடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் சரிதானா சார்? ஏன்னா அ அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு பிரச்சனைய வந்து நம்ம வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்துற மாரி ஆயிரும்ல சார். ஏதாவது முக்கியமானதா இருப்பாங்க. அதாவது முக்கியமான வியாதியில பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நம்ம அவங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்காம இருக்கிறதுனால அது எதுவும் பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குல்ல sir?
Good question. Number one, எல்லா அவசர தீவிர சிகிச்சைகளும் நாம பார்ப்போம் என்கிற ஒரு கோட்பாடை முதல்ல எடுத்து முன்வைக்கிறாங்க.
ம்.
யார் எலக்டிவ்? இப்போ உங்களுக்கு ஒரு ஹெர்னியா, உங்களுக்கு ஒரு பைல்ஸ் லேசா இருக்கு, நீங்க போகணுமா? அதை பார்க்க மாட்டாங்க. நீங்க போன வாட்டி பாத்தீங்கன்னா இந்த ஆர்ஜிகார் நடந்த அந்த கொலைக்கும் அந்த பலாத்கார கொலைக்கும் நாங்க எல்லாரும் போய் எங்க தனியார் மருத்துவமனைகள் கூட நாங்க பெங்களூர்ல பார்க்கல, ஹைதராபாத்ல பார்க்கல, சென்னையில நாங்க பார்க்கல. இப்ப ஹைதராபாத் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். அப்ப வந்து அப்படி பார்க்காதனால அரசுக்கு வந்து பெரிய நஷ்டம் நஷ்டம் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? தனியார் நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? எங்களுக்கு தான் நஷ்டம் ஆச்சு. ஏன்னா ஒரு ஃபுல் நாள் போற நோயாளிகள்லாம் ஒன்றும் இல்லை, சிடி ஸ்கேன் பிளட் டெஸ்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா அது வந்து வந்து ஒரு ஒரு ஆதரவு. எங்க பிள்ளை மாதிரி இருந்தது, இறந்து போச்சு, இது மாதிரி பலாத்காரம் பண்ணி நான் அது ப்ரொடெஸ்ட் பண்ணேன். நீங்க சொல்றீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணல. ஒரே ஒரு லேடிக்கு இது மாதிரி ஆனதுனால, அது டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ்னு ஒரு மாவட்டத்துல நடந்ததுனால இப்படி பத்தி ஹோல் மாநிலத்தையும் ஜோதி பாசு இருந்த கம்ப்ளீட் மாநிலத்தை நிப்பாட்டின மம்தா பானர்ஜிக்கு எல்லாம் சேர்ந்து கைத்தட்டி அவங்கள வந்து முதலமைச்சர் ஆக்குறீங்க. இதே மாதிரி ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்து ஒரு சைக்கிள் கடையில எங்க நடக்குது டெல்லியில. உடனே ஒரு ஒரு ஊர்வலம் பண்ணி எல்லா இடத்துலையும் பண்ண அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து நீங்க முதலமைச்சர் ஆக்குறீங்க. ஆனா எங்களுக்குன்னு ஒரு நியாயம் கேட்கிற எந்த மருத்துவரும் டாக்டர்ஸ் தானே சார், நீங்க அப்படிதான் பாக்கணும் சார், சார் எங்க அப்பா கூட்டு வர பாருங்க சார் டக்குன்னு சொல்லிடுறீங்க. ஒரு முறையாவது இப்ப நம்ம இருக்கிறது கலி கலிகாலத்துல கலியுகத்துல வன்மத்தோட அட்லீஸ்ட் சொல் வன்மம் இருக்கலாம், செயல் வன்மம் இல்லைன்னா கூட சொல் வன்மமும் ஓரளவுக்கு செயல் வன்மம் இருந்தாதான் மக்கள் வந்து கண்கள் அது மேல படும். You will only get ஐபால்டுமாங்க. அந்த ஐபால்ஸ்க்காக இது வந்து டாக்டர்ஸோடைய ஒரு ஒரு விரக்தியோட ஒரு கஷ்டத்தினால சொல்ற ஒரு கதறல், ஒரு குமுறல். வேற எல்லாரும் போய் அழ முடியாது. அழுறதுக்கு பதிலா இதை பண்றோம்னு எல்லாம் நினைங்க. உடனே நீங்க எல்லாம் சொல்றீங்க பாத்தீங்களா, பப்ளிக்காக நீங்க பாதிக்கிறீங்க, பாதிக்க இப்படி ஆகுது இப்படி ஆகுது இப்படி ஆகுதுன்னு சொல்றீங்க. இது வந்து இன்டெஃபினட்டா எடுத்துட்டு போனா இப்போதைக்கு வரையறையற்ற வேலை நிறுத்தம்னு சொல்லியிருக்காங்க. பட் I am sure எந்த ஒரு வரையறையற்ற வேலை நிறுத்தம் போனதே இல்லை டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும். ரெண்டு மூணு நாள் ஐயோ பரவாயில்ல பாவம் சொல்லி வந்துருவோம். ஏன்னா நான் என்ன சொல்றேன்,
ஆமா சார். இப்பவே பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அ ஸ் கூடிய சீக்கிரத்துல வாபஸ் வாய்ப்பு இருக்கு.
ஆமா நாங்க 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 நிப்பாட்டினா அவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல நடராஜன்.
ம்.
அப்ப நாங்க வேலை செய்யும் போது ஏன் எவ்வளவு கொச்சப்படுத்துறீங்க மருத்துவர்களை? அந்த கொச்ச மருத்துவர்களை கொச்சப்படுத்துறதுக்கு நம்பர் ஒன் பிளேஸ்ல உலகத்துல இருக்கிறது இந்தியா. ஜாமான்னு ஒரு ஜேர்னல் இருக்குமா, Journal of the American Medical Association. ஜீமான்னு கூட இருக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன். ஆனா அதோட பெருசு அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன் ஜேர்னல். அதுல வந்து ஒரு ஆய்வு பண்றான், எந்தெந்த நாடுகள்ல வந்து மருத்துவர்களுக்கு மேல வன்மம் நடக்குது, violence against doctors number one இடத்துல இந்தியா. எழுபத்தஞ்சு சதவீதம் மருத்துவர்கள், இந்திய மருத்துவர்கள் ஏதோ ஒரு வகையில சொல் வன்மமோ செயல் வன்மமோ அல்லது தொலைபேசி மூலமாக வன்மமோ நாங்க எதிர்கொண்டிருக்காங்க. அதுக்கு அப்புறம் கீழே இருக்குது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அது மாதிரிதான் இருக்கு. எழுபத்தஞ்சு சதவீதம் இந்திய மருத்துவர்கள். ஏன் என்ன நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்? அது நான் இன்னைக்கு சொல்றேன். இன்னைக்கு பொது வெளியில Pesu Tamizha Pesu நட்ராஜோட பண்ற அந்த இந்த நேர்காணல நான் சொல்றேன். நான் பதினாறு நாடுகள்ல வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கேன், இது கன்சல்டேஷன் பண்ணியிருக்கேன், இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் ஆஃப் சர்ஜரி பண்ணியிருக்கேன், ரோபாட் டெமான்ஸ்ட்ரேஷன் அது மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். எந்த நாட்டிலையும் இந்தியா மாதிரி அவ்வளவு லோ ஃபீஸ் இல்லை. சார் நீங்க அமெரிக்கா போன கம்பேர் பண்ணாதீங்க சார். அப்பா ஆப்பிரிக்கால புருண்டிக்கு போ, ஆப்பிரிக்காலுக்கு லோமோ டோ டோகோ அண்ட் லோமேக்கு போ, நீஜருக்கு போ, சின்ன சின்ன மூக்கு அழுவிட்டு சுத்திட்டு இருக்கிற சின்ன சின்ன பசங்க இருக்கிற இந்த பீகாரில் வெள்ளம்னு பாட்டுவாங்க, அது மாதிரி இருக்கிற சின்ன சின்ன நாடுகள்ல கூட மருத்துவர்களுடைய கன்சல்டேஷன் விலை வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு இருக்கும் இந்தியாவோட. இந்தியா தான் லோவஸ்ட் உலகத்திலே. அப்படி இருந்தும் ஏன் இந்தியாவில மட்டும் மருத்துவர்களை வந்து இது மாதிரி கொச்சப்படுத்துறீங்க? வேலை நிறுத்தம் அப்படிதான் பண்ணுவாங்க. அப்ப இந்த ஏன் வேலை நிறுத்தம் நீங்க கேக்குறீங்கல்ல, அப்ப நாங்க இதெல்லாம் சொல்லுவோம்ல, இப்ப ராஜ்குமார் மாதிரி நூறு பேர் வெளில எடுத்து சொல்லுவாங்கல்ல, அப்ப நீங்களும் நெட்ல போய் செக் பண்ணுவீங்கல்ல, அப்ப நாங்க பேசுறதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல. அப்ப வருங்காலத்துல அது உங்க பசங்களையும் பேர பசங்களையும் எவ்வளவோ கனவுகளோட நீட்டுக்காக படிச்சுட்டு இப்ப மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்லயும் Kilpauk medical college, Chengalpattu medical college, Tirunelveli medical college படிக்கிற எங்க பிள்ளைகளுக்கு நாங்க பண்ற விஷயம் இந்த வேலை நிறுத்தம். இல்லைன்னா மருத்துவர்களே வர மாட்டோம்.
ஓகே சார். இப்ப ஓகே சார். இப்ப வந்து மருத்துவர் சங்கங்கள் வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, உள்ள வர்றவங்கள, அதாவது மருத்துவமனைக்கு வர்றவங்கள முறையா செக் பண்ணிட்டு உள்ள விடணும். அதே மாதிரி பார்வையாளர்களோட எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா நீங்க வைக்கிற கோரிக்கைகள் என்னென்ன சார்?
மருத்துவ சங்கம் உடைய கோரிக்கைகள் நான் படிச்சேன், ரொம்ப ரீசனபிளா ரொம்ப நியாயமா இருக்கு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். இப்ப உள்நோயாளிகள் இருக்காங்க, புற நோயாளி, அவுட் பேஷண்ட், இன்பேஷண்ட், உள்நோயாளி. நாங்களாம் ஜிஹெச்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த ரவுண்ட்ஸ் வந்து பார்த்தா அந்த பேஷண்ட்டை விட்டு அடுத்த பேஷண்ட் போறதுக்குள்ள ஒரு ஏழு எட்டு சித்தப்பாக்களும் மாமாக்களும் வந்து அதே கேள்வி கேட்பாங்க. சார் சரியா போயிடுங்க சார், சார் நாளைக்கு என்ன சாப்பிடலாம் சார். ஒரு மூணாவது நாலாவது எல்லாம் அங்க சொல்லிட்டு இருப்பாங்க. கேளுங்கன்னா என்ன சார் நீங்க யாரும் டாக்டர் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப வந்து அப்ப அடுத்த போற அது நோய் நோயாளி பாக்குறதுக்கு அவ்வளவு டிலே ஆயிடுது. அங்க இருக்கிற நோயாளியோடைய விசிட்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, விருந்தாளிங்க இவ்வளோ நேரம் எடுக்கிறா இருப்பாங்க, இது பண்ணா தப்பு, அங்க பண்ணா தப்பு. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா யாருமே டாக்டர் வந்து சரியா டெஸ்ட் பண்ணாருன்னு சொல்ல மாட்டாங்க. டெஸ்ட் இன்னும் பண்ணியிருந்தா எங்க அப்பாவுக்கு கேன்சர் கண்டுபிடிச்சிருப்பாருப்பா, இவங்க சொல்றாங்களே சரியா டெஸ்ட் பண்ணிருக்கலாம். அல்லது என்ன சொல்லுவாங்க, சும்மா தேவையில்லாம அதை கடிச்சு டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. யாராவது சொல்லிருக்காங்களா எனக்கு வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கேன்சர் வந்துச்சா, கரெக்டா டுவெண்ட்டி சிக்ஸ்த் டாக்டர் கிட்ட போனேன், அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டாருப்பா. அப்படி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி நடக்கவே முடியாது வாழ்க்கையில. ஒரு சில டெஸ்ட் பண்ணி தான். ஸோ இந்த கோரிக்கைகள் பாத்தீங்கன்னா விருந்தாளிகளை கம்மி பண்றது, வேலை வந்து கொஞ்சம் சுலபமா நடக்கும். யாரான விடு, அவன் என்ன வேணா கேட்கலாம், ஜனநாயகம் தானே. அது நம்ம பதில் சொல்லணும்னா உடனே நம்ம வந்து வில்லன்களாயிடும். பதில் சொல்லி அங்கிருந்த பக்கம் லேட்டா போனா வில்லன்கள். இப்படி பலர், ஒருத்தர் ஐம்பது அறுபது பேர் கேட்டா காண்டாயிடும், மேலாயிடுவோம். இது மாதிரி ஒரு வரையறையற்ற வேலை நிறுத்தம் வரும்போது நீங்க கேட்கறீங்க நடராஜன், இந்த உண்மைகள் வெளியில வருது. அப்படி வந்து அந்த ஐம்பதாவது அல்லது எண்பதாவது ஆளுகிட்ட நம்ம எரிஞ்சு விடுறோம்ல, அந்த எண்பதாவது ஆளு வந்து ஒரு பிரேமாவும் ஒரு விக்னேஷா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அவங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பாரு, நானே நாலஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி கேட்கிறேன், கேட்டாலும் தான் எரிஞ்சு விடுறாரு. விக்னேஷும் மனுஷன் தான், பாலாஜியும் மனுஷன் தான், இந்த மாதிரி யாரும் சாமி இல்லை சொல்லிக்கிட்டே போறதுக்கு. அந்த கோவம் வந்து அந்த கோவம் வராம இருக்கிறதுக்கு அந்த நம்பரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, அந்த விருந்தாளிகள் ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்கன்னு கேட்கறது ரொம்ப சரிதான். அதே போல எப்படி அங்க பலாத்காரம் பண்ணி அங்க கொல்லும் போது, ஆர்ஜி கார்ல கொல்லும் போது எல்லா இடத்துலயும் நாம போட்டு இது பண்ணி வச்சிடலாம், போலீஸ் ஸ்டேஷன்ஸ் மாதிரி இப்போ காவல் நிலையங்களை போட்டு வைக்கலாம், சென்டர்ஸ் போட்டு வைக்கலாம், சிசிடிவி போட்டு வைக்கலாம்னு சொல்லி நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அது வந்து மாசு முதல் சொன்னாரு, இங்க கம்ப்ளீட்டா நம்ம அங்க நடந்ததுக்கும் இங்க நடக்கக்கூடாதுன்னு போட்டாங்க. இப்ப ஒரு ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு செக்கிங் பண்ணி பண்ண ஒரு ஏதாவது ஒரு செக் இருந்தாலே போறவன் வரவன்னா வர வர முடியாது. எனக்கு தெரிஞ்சு பல குற்றவாளிகள் கூட ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு டக்குன்னு மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. அந்த ஒரு கடல் மாதிரி இருக்கு, அங்க யாரை போய் பிடிப்பீங்க?
ம்ஹ்ம்.
கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்து இப்படி போனா பிடிக்க முடியும் நம்மளால சொல்ல முடியும். ஸோ எல்லா கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கைகள் தான் நடராஜ்.
Okay sir. இது வந்து ஒரு பொதுவான ஒரு கு- குற்றம் தான் இது நடந்திருக்கு. இதை வந்து நம்ம அரசாங்கத்தை கு- குற்றம் சாட்டக்கூடாது அப்படின்னாலுமே அஹ், திமுக அரசு வந்து இந்த பிரச்சனை எப்படி கையாண்டிருக்குன்னு நீங்க பாக்குறீங்க சார்? ஏன்னா திமுக அரசுல தொடர்ந்து குற்றங்கள் நடந்துகிட்டு வருது அப்படிங்கிறது ரீசெண்டா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா மாமூல் கேட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சோ இன்னைக்கு ஒரு அரசு மருத்துவமனையில ஒரு அரசு மருத்துவரே வந்து இப்படி தாக்கப்பட்டிருக்காரு. சோ இதுவான சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுல்ல சார்?
நிச்சயமா ஆஹ் இது நான் வந்து அரசியலுக்காக சொல்லல. நிஜமா எனக்கு வந்து திமுகவோ பாஜகவோ சில பேர் சொல்லுவாங்க ஏன் இவன் சங்கிம்பாங்க, சில பேர் சொல்லுவாங்க இவன் வந்து ஏன்னா உப்ஸோ யூபிஎம் ரெண்டு.
ம்.
நான் வந்து மக்களுக்கு தாங்க இருக்கேன். அது வந்து ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருக்கா மார்க்கெட்டிங்கா அப்படி எடுத்துக்கங்க. நான் சொல்றேன் என்னெல்லாம் ரைட் அண்ட் ராங். ஒன்னு, டெஃபினட்டா சரியான வேலைகள் இன்னும் அங்க கொடுத்திருந்தா இது நடந்திருக்காது. ரெண்டு, இந்த ஆட்கள் விருந்தாளிகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருக்கலாம். மூன்று, இந்த பேஷண்ட்டுக்கு வந்து அந்த டாக்டர் பார்த்திருக்காரு, அவங்களுக்கு வந்து அங்க வந்து அந்த கிரீவன் செல்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னா அவங்க பேசி அந்த டாக்டர் கூப்பிட்டு பண்ணிக்கலாம்.
ம்.
அவ்வளவு சிம்பிள். ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஜாப் கொடுத்தா மாதிரியும் இருக்கும், ஒரு கிரீவன் இப்படி பண்ணிருக்கலாம். நாலாவது, இந்த பையன் உள்ள வரும்போது ஒரு சிசிடிவியோ அல்லது வந்து ஒரு மெட்டல் செக் மாதிரி இருந்துச்சுன்னா இது வராம இருந்திருக்கலாம். அஞ்சாவது, நடந்த உடனே யாரோ அமைச்சரா செக்ரட்டரி யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நாலு வடத்தான் வடக்கா வடக்கனுங்க பண்ணுது. எங்க வடக்கனுங்க பண்றது? இந்த பிரேமா பாத்தீங்க விக்னேஷ்னு ஏன்னா உத்தரப்பிரதேஷ்ல இருந்து வந்திருக்காங்களா, காஷ்மீர்ல இருந்து வந்திருக்காங்க வடக்கன்னு பிரேமா இல்ல விக்னேஷ். சோ வட மாநிலம்னு சொல்லி வட மாநிலத்துக்கும் தென் மாநிலத்துக்கும் தேவையில்லாம ஒரு பிரிவினை உண்டாக்கி ஒரு திசை திருப்பி மாதிரி அது சொன்னது எனக்கு சரியா படலை. நான் வந்து ரைட் அண்ட் ராங் என்னெல்லாம் நான் ஒரு ஜட்ஜ் மாதிரி எதெல்லாம் இப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லியிருக்கேன். கடைசியா நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க, அது மாதிரி மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு எப்படி கம்ப்ளைண்ட் கம்பேர் பண்ண முடியும், அவர் ஏர்போர்ட் மாதிரியா அது சொல்லியிருக்காரு. அது வந்து டக்குன்னு பார்த்தா அவர் ஏர்போர்ட்டுக்கும் இதுக்கும் நம்ம ஒப்பிடக்கூடாது நினைச்சால் கூட அவர் சொல்ற பாயிண்ட் இதுதான். ஒரு ஏர்போர்ட்ல வந்து பதினஞ்சு பதினாறு ஃபிளைட் அல்லது இருபது ஃபிளைட் முப்பது ஃபிளைட், அதுல வந்து நூத்தி ஐம்பது பேர், மூவாயிரம் நாலாயிரம் பேர் போக்குவரத்து. ஹாஸ்பிட்டல்ல வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பேர் போக்குவரத்து.
ஆஹா, இந்த ஏர்போர்ட்டோடைய சைஸும் ஹாஸ்பிட்டலோட சைஸ் கம்பேர் பண்ணால் ஹாஸ்பிட்டல் வந்து அதுல இருந்து பத்து அது இருபது சதவீதம். ஏர்போர்ட்ல இருக்கவங்க ஓரளவுக்கு இந்த சிவிக் சென்ஸ், சமூக பொறுப்பு உள்ளவங்க. இங்க கொஞ்சம் சமூக பொறுப்பு கம்மியானவங்க. ஸோ நம்ம அப்படி கம்பேர் பண்ணி பார்த்தா நிச்சயமா இது மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். ஆனா நான் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் இது வரைக்கும் ஊடகங்கள்ல வராத விஷயம் நான் சொல்றேன். நான் கேள்வி கேள்விப்பட்ட இந்த பையனே ஹாஸ்பிட்டல் இதுக்கு முன்னால ஒரு ஊழியரா இருந்திருக்காங்க, இந்த விக்னேஷ். ஏதோ கொஞ்சம் இந்த ட்ரக்ஸ், போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவன் அவனை வெளியே அனுப்பிச்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் is it hundred percent correct I don't know, but டெஃபினட்டா இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு வாட்ஸ்அப்ல. அந்த வகையில நான் வந்து கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் கடுமையா விமர்சிப்பது இந்த இப்ப இருக்கிற திமுக அரசு வந்து போதைப் பொருள்கள் ரொம்ப சுத்திட்டு இருக்கு. இப்ப நம்ம இப்ப கூட அவன் அதுக்கு ஒரு ட்ரக் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த அளவுக்கு ஒருத்தர் டேய் உன்னை கத்தி வச்சு குத்துவேண்டான்னு சொல்றதுக்கு ஃபுல்லா அவன் வந்து நாலு குவார்டர் கட்டிங் பண்ணிட்டு வந்திருக்கணும் டாஸ்மாக்ல, அல்லது போதைப் பொருளுடைய ஒரு தாக்கத்தை இருந்திருக்கலாம். அதுவும் இந்த பையனுக்கு என்னமோ ஒரு போதைப் பொருளால தான் அனுப்புனாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். Is it a fact? I don't know. Rumour, definite rumour. So இதை ஓவரால் எடுத்து பார்க்கும்போது அப்படி போதைப் பொருளால இது வந்துச்சுன்னா அப்ப whoever it happened in your watch, உன்னுடைய தலைமையில அது நடந்துச்சுன்னா அது உன்னுடைய பொறுப்பு. நீ பாஜகவா இருந்தா நீ பண்ணது தப்பு, நீ திமுகவா இருந்தா நீ பண்ணது தப்பு. இப்ப இந்த மூணு நாலு வருஷம் இருக்கிறது திமுக, இப்ப இந்த போதைப் பொருட்கள் வளர்றது திமுகவோட ஆட்சியில. அப்படி பார்த்தோம்னா நடராஜன் டெஃபினட்டா கொஞ்சம் இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்கு போதைப் பொருள்கள் டெஃபினட்டா போதைப் பொருள்களும் டாஸ்மாக்கும் அதுக்கு காரணம். ஏனோ அதை விட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு வந்து போதைப் பொருள் கட்டுப்பாடு இல்லாம விட்ட திமுக அரசுடைய ஓரளவுக்கு அவங்களுடைய ஃபால்ட்டுன்னு டெஃபினட்டா என்னால என்னால சொல்ல முடியும். இது வந்து ஒரு அரசியல் நோக்கம் இல்லாம இதுதான் உண்மையா, ஆமா இதுதான் உண்மை, நம்ம அக்செப்ட் பண்ணணும்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்க. ஸோ இது போன்ற சம்பவங்கள் இனிமேலும் நடக்காது அப்படின்னும் அதுக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். நன்றி சார்.
நன்றி நடராஜன், நேயர்களுக்கும் நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.